தன்னுடைய வீட்டுக்கு அமர்ந்த குரு பகவான், தன்னுடைய இன்னொரு வீட்டில் அமர்ந்த குரு பகவான் முயற்சி சார்ந்த விஷயங்களில் வெற்றி கொடுப்பாருங்க. அப்போ ஆறாம் இடத்துல அமர்ந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ விதத்தில் லோன் அப்ளை பண்ணியிருந்தேங்க, ரொம்ப நாளாக ஏழில் வந்தார் குரு, நான் ஒரு புது தொழிலை விருத்தி பண்ணலான்னு காத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஆறில் வந்த ஏழாம் இடத்துல வந்த குரு இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரே, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் அப்ளை பண்ணியிருந்த லோன் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக நம்ம வந்து ஒரு வைத்தியத்தை தொடங்குறதுக்கு உண்டான காலகட்டம். சின்னதாக உபாதைகள் இருந்தாலும் இமீடியட்டாக அதை போய் டாக்டர்கிட்ட போயிட்டு முறையான ம மருத்துவ சிகிச்சைகள் செய்யறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதையும் நம்ம இப்போ த பய பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதாங்க. ஏதாவது பேச்சுவார்த்தை மூலிமா யார்கிட்ட பேசாமல் இருந்தோம், அது ஒரு சிக்கலாக இருக்குது, நம்ம மனசுக்கு சங்கடமாக இருக்குது, அவன் தப்பு பண்ணானோ இல்லையோ, நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களையும் இப்போ நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. குருவோட அனுகிரகம் இருக்குங்க. ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முதன்மையான கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆங்கில தேதி பிரகாரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு குரு வக்ரம் வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா ஐந்து கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியன் ச சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுயல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம் குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வக்கர காலங்களில் ரிஷ மேஷ் ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா, இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். விருச்சிக ராசி ஏற்கனவே வக்கரத்துக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல குரு சூப்பராக இருந்தீங்க. இப்போவும் ஒன்றும் கவலை இல்லைங்க, அதே சூப்பரான ஒரு சூழ்நிலை தாங்க. தன்னோட இன்னொரு வீட்டுக்கு குரு போகிறாருங்க, அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. அந்த இன்னொரு வீட்டுக்கு குரு போயிட்டு தன்னுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொல்ல வேணாங்க. சுப விரயங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய அருமையான காலகட்டங்க. என்ன நடக்கும்? இது காலம் ஏழாம் இடத்துல இருந்து பார்வை பார்த்த குரு பகவான் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவை கொடுத்துருப்பாரு. திருமணம் ஏற்பாடு பண்ணியிருப்பார். இப்போ அது சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அந்த திருமணமே உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சுப விரயமான காலகட்டமாக உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம். அதை தாண்டி தன்னுடைய வீட்டுக்கு அமர்ந்த குரு பகவான், தன்னுடைய இன்னொரு வீட்டில் அமர்ந்த குரு பகவான் முயற்சி சார்ந்த விஷயங்களில் வெற்றி கொடுப்பாருங்க. அப்போ ஆறாம் இடத்துல அமர்ந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ விதத்தில் லோன் அப்ளை பண்ணியிருந்தேங்க, ரொம்ப நாளாக ஏழில் வந்தார் குரு, நான் ஒரு புது தொழிலை விருத்தி பண்ணலான்னு காத்துட்டு இருந்தேங்க. அந்த நேரத்தில் ஆறில் வந்த ஏழாம் இடத்துல வந்த குரு இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரே, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் அப்ளை பண்ணியிருந்த லோன் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக வங்கி சார்ந்த இடங்கள்ல அப்ளை பண்ணியிருந்த லோன் உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டங்க. தொழிலை விருத்தி பண்ணிக்கிறதுக்கும் நேரம் அமைஞ்சிருக்குங்க. அது எல்லாத்தையும் மீறி நான் ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வாங்கியிருந்த கடன்ங்க, ஒரு கூட்டாளி என்கிட்ட ரொம்ப தொல்லை பண்ணுறாருங்க. அவர் வந்து பிஸ்னஸ்லேருந்து நம்ம அவர் விலைக்கு அவரை வந்து இந்த பிஸ்னஸ் விட்டு விலக்கிட்டு நம்ம தனிப்பட்ட முறையில் தொழில் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அவருக்குண்டான செட்டில்மெண்ட்டை செய்யறதுக்கு உண்டான அருமையான நேரம் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே சனி பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து வக்ர பயிற்சிக்கு உண்டான விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் சனியோட அனுகிரகமும் இந்த நேரத்தில் இருக்குது. அது எல்லாத்தையும் மீறி தன்னுடைய ராசிநாதன் செவ்வாயும் எட்டாம் இடத்துல மறைஞ்சி தன்னுடைய பயிற்சிக்குண்டான விஷயங்களை அடுத்தடுத்து நடத்த போகிறாரு. இதெல்லாமே முயற்சி, வெற்றி, பயிற்சி, வெற்றி, இதெல்லாமே செஞ்சுக்கிறதுக்கு முறையான காலகட்டம் விருச்சிக ராசிக்கு இந்த நேரத்தில் அமையுதுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி மருத்துவம் சார்ந்த, ஏன்னா ஆறு அப்படின்னாவே கடனை சொல்லிட்டோம், அடுத்தது நோயை சொல்லணும் இல்லையா, நோய் ஸ்தானம். இந்த நோய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம பராமரிக்க, நம்மளுடைய உடலை பராமரிக்கக்கூடிய அருமையான காலகட்டங்க. ஸோ அதனால் இருக்கும்பொழுது ஏதாவது பிரச்சனை உடலில் தோன்றுச்சு அப்படின்னா இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போய்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
இதுதானே பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு விடக்கூடிய காலகட்டம் இது கிடையாதுங்க. ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய மீண்டும் நமக்கு ஏற்கனவே ஆறுலேருந்து உணர்த்தின விஷயத்தை தான் திரும்ப ஆறுக்கு வந்து உணர்த்திருக்காரு. அப்போ புதுசாக நம்ம வந்து ஒரு வைத்தியத்தை தொடங்குறதுக்கு உண்டான காலகட்டம். சின்னதாக உபாதைகள் இருந்தாலும் இமீடியட்டாக அதை போய் டாக்டர்கிட்ட போயிட்டு முறையான ம மருத்துவ சிகிச்சைகள் செய்யறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதையும் நம்ம ப ப பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதாங்க. ஏதாவது பேச்சுவார்த்தை மூலிமா யார்கிட்ட பேசாமல் இருந்தோம், அது ஒரு சிக்கலாக இருக்குது, நம்ம மனசுக்கு சங்கடமாக இருக்குது, அவன் தப்பு பண்ணானோ இல்லையோ நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களையும் இப்போ நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. குருவோட அனுகிரகம் இருக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு உண்டான விஷயங்களில் இதுகாலம் கணவனை புரிஞ்சிக்கல, கணவனுக்கு உண்டான விஷயங்களை ஏற்றுக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் அடிமைத்தனத்துக்கு உண்டான விஷயம், அடிமைன்னா அப்படி சொல்லலைங்க, விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயங்கள்ங்க. கணவன் மனைவிக்கு உண்டான விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயங்களை இந்த நேரம் உங்கள் மனசுக்கு உணர்த்துங்க. அது கையில் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக இல்வாழ்க்கை சிறப்படையக்கூடிய அருமையான நேரம் கணவன் மனைவிக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி மாணவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உண்மையான ஒரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயங்கள், தன்னுடைய வகுப்பில், தன்னுடைய கல்லூரியில், தன்னுடைய பணிபுரிய இடங்களில் ஒரு பதவி உயர்வு, ஒரு புகழுக்குண்டான விஷயத்தையும் அமைச்சு கொடுக்கறதுக்கு குருவோட ஆசீர்வாதம் இந்த நேரத்தில் த பயனுள்ளதாக இருக்குது. இதெல்லாம் மேலும் நமக்கு வளர்ச்சியும் விருத்தியும் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது மூலயமா மிகுதியான நற்பலங்கள் கிடைக்குங்க. இன்றைக்கி தான் வந்து ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, எல்லாருமே ஒரு கோவிலுக்கு போனால் நைட்டு ஸ்டே பண்ணுறது அப்படின்றது. ஆனால் ஆதி காலத்தில் இருந்து அதுதான் நடந்துகிட்ருக்கு. எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் ஒரு நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே தங்கிட்டு வருவோம். இன்றைக்கி அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இந்த ஃபேஷனோடவே நம்மளும் பயணிச்சிடலாமே. திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி எல்லாம் பௌர்ணமியில் போய் ராத்திரி தங்குறாங்க. அது பௌர்ணமியில் தான் தங்கணும்னு இல்லைங்க, எல்லா நாட்களிலுமே போய் இரவு நம்ம தங்கிட்டு ஒரு ஆலயத்தில் தங்கினோம்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு விருச்சிக ராசிக்கு குருவோட மென்மேலும் அனுகிரகங்கள், அடுத்து வரக்கூடிய வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்களே முழுமையாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கும், வியாபார வளர்ச்சிக்கும், இல்வாழ்க்கை வளர்ச்சிக்கும், இல்வாழ்க்கை சந்தோஷத்துக்கும், புத்திரஸ்தான சந்தோஷத்துக்கும் முழுமையான பலன்கள் கொடுக்கறதுக்கு க அருமையான காலகட்டமாக இந்த வக்கர பயிற்சியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.